அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, மேசம் ராசிக்காரங்களே நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க. வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆண்டவனே கண்கண்ட தெய்வம் என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க. கற்பனை உலகில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எல்லார்கிட்டையும் ஈஸியா பேசிடுவாங்க, ஈஸியா பழகிடுவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கிறது அதிக அளவுல இருக்குங்க. மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. நம்மளுடைய தங்கமான குணம் கொண்ட நம்மளோட மேசம் ராசிக்காரங்க எல்லாருக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க. இவங்க கம்பீரமா இருப்பாங்க, தெய்வ பக்தி உடையவங்களா இருப்பாங்க, நல்ல எண்ணம் உடையவங்களா இருப்பாங்க. சமுதாய முன்னேற்றத்திற்காக ஒவ்வொரு நாளும் உழைச்சுக்கிட்டு இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணம் செஞ்சிருவாங்க. தைரியமா இருப்பாங்க, தன்னம்பிக்கையா இருப்பாங்க, எல்லாரையும் எதிர்த்து நிற்பாங்க. இந்த உலகத்துல என்னால செய்ய முடியாத வேலை அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. முயற்சி பண்ணா நம்மளால செய்ய முடியாத வேலை எதுவுமே இருக்காது என்பதற்கு பேர் போனவங்க தான் நம்மளோட மேசம் ராசிக்காரங்க. மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த குறிக்கோளை அடைவதற்காக இரவு பகல் உறங்க மாட்டாங்க, போராடிக்கிட்டே இருப்பாங்க. சாப்பிட மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க. குறிக்கோள்ல வெற்றி அடையும் வரைக்கும் இலக்கை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட வாழக்கூடியவங்க தான் நம்மளோட மேசம் ராசிக்காரங்க. நல்ல உள்ளம் கொண்டவங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு சுயநலம் அப்படின்னா என்னன்னே தெரியாதுங்க. பொதுநல குணத்தோடு வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க. மனசாட்சிக்கு பயப்படுவாங்க, நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க, உழைப்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. நட்புக்காக உயிரை எடுக்க கூட தயங்க மாட்டாங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய மேஷம் ராசிக்காரங்க. அன்பானவங்க. அம்மா குழந்தை மேல எந்த அளவுக்கு அன்பு காட்டுறாங்களோ அந்த மாதிரி தாங்க நம்மளுடைய மேஷம் ராசிக்காரங்களும் எல்லா உயிர்களிடத்திலும் ஒரே மாதிரி அன்பு காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்தவரை இவங்க மட்டும்தான் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே செல்வந்தர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக போராடி கொண்டு இருக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மேஷம் ராசிக்காரங்க. அற்புதமானவங்க, அபூர்வமானவங்கன்னு கூட சொல்லலாம் நம்மளுடைய மேஷம் ராசிக்காரங்களை. இவங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருக்கும். அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய மேஷம் ராசிக்காரங்க. இந்த உலகத்திலேயே உண்மையானவங்கன்னு பார்த்தா அது நம்ம மேஷம் ராசிக்காரங்க தான். நேர்மையானவங்கன்னு பார்த்தா அதுவும் நம்ம மேஷம் ராசிக்காரங்க தான். குணத்துல தங்கங்க, சொக்க தங்கமா இருப்பாங்க. அந்த அளவுக்கு அழகான தோற்றத்திற்கும் அறிவுக்கும் சொந்தக்காரங்க, தெளிவான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. முடிவுகளை எடுப்பதற்கு முன்னாடி 4க்கு 5 முறை ஆலோசனை பண்ணிட்டு தான் எந்த ஒரு முடிவையும் எடுப்பாங்க நம்மளுடைய மேஷம் ராசிக்காரங்க. அந்த அளவுக்கு நல்ல குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய மேஷம் ராசிக்காரங்க. மேஷம் ராசிக்காரங்க மற்றவங்களை எளிதில் நம்பிடுவாங்க. ஆனால் குரு பெயர்ச்சியால அதிர்ஷ்டம், செல்வம், குடும்ப ஒற்றுமை, ஆரோக்கியம் மேம்படும். குருவின் பார்வை திருமண யோகத்தை கொடுக்கும், உயர் பதவிகளை கொடுக்கும், மன மகிழ்ச்சி, புத்திரப்பேறு, செல்வம், சுகம் அனைத்தையும் கொடுக்கும். சமுதாயத்துல செல்வாக்கு கூடும். தடைகளை தாண்டி சாதிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துக்கள் வந்து சேர போகுது. திருமண யோகம் கைகூட போகுது. சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க போகுது. திடீர் யோகம் கிடைக்க போகுது. பணவரவு அதிகரிக்க போகுது. வீடு மனை வாங்க போறீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்க போகுது. கோர்ட் கேஸ் விஷயத்துல வெற்றிகள் கிடைக்க போகுது. ஆன்மீக பயணம் மேற்கொள்ள போறீங்க. ஆரோக்கியமான அற்புதமான அழகான வாழ்க்கைய மேஷம் ராசிக்காரங்க வாழ போறாங்க. மேஷம் ராசிக்காரங்க செவ்வாய் பகவானை அதிபதியா கொண்டவங்க. இவங்க குழந்தைய போல அப்பா அம்மாவின் குணங்களை கொண்டிருப்பாங்க. ராசியின் பலன்கள் அதிபதியை பொறுத்து அமையுங்க. மேஷம் ராசிக்காரங்க ஆட்டை போல யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாது என்று தெரியாம ஏமாந்துகிட்டு இருக்காங்க. சூதுவாது தெரியாம எங்கிடி எப்படி இருக்கணும் என்று தெரியாம பிடிவாதமா இருப்பாங்க. மற்றவங்க இவங்களோட வெகுளித்தனத்தை பயன்படுத்தி இவங்களை ஈஸியா ஏமாத்திடுவாங்க. பனைமரத்தில் கீழ் ஒருவன் பால் குடிச்சா கூட கள்ளு குடிக்கிறான் தாங்க எல்லாரும் குறை சொல்லக்கூடிய இந்த உலகத்துல மேஷம் ராசிக்காரங்க மற்றவங்கள கெட்டவங்களா பார்க்கவே மாட்டாங்க, நல்லவங்களா மட்டும்தான் பார்ப்பாங்க. இந்த உலகத்துல பிறக்கும் போது எந்த குழந்தையும் தவறான குழந்தையா பிறக்கிறது இல்ல, சூழ்நிலையில தான் இந்த குழந்தை தவறான வழிக்கு செல்லுது என்பதை முழு மனதோட நம்பக்கூடியவங்க தான் நம்மளுடைய அன்பான மேஷம் ராசிக்காரங்க. நம்மளோட குரு பகவான் பிரம்மதேவரின் மானச புத்திரர்களின் ஒருவரான ஆங்கிரீச முனிவருக்கும் வசுதா என்பவருக்கும் பிறந்தவங்க. இவருக்கு மந்திரி, அமைச்சர், ஆசான், குரு, வியாழன் என பல பெயர் இருக்குதுங்க. காசியில சிவபெருமானை நோக்கி தவம் புரிஞ்சு தேவர்களுக்கு குருவானாருங்க. இவரு சுபகிரகர், சாத்விக குணம் உடையவங்க, மஞ்சள் நிறத்தவர், பொன்னன், தயாள சிந்தனை கொண்டவர் அப்படிங்கிற பேருக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. குருவின் 5ஆம் மற்றும் 7ஆம் பார்வை ஜாதகத்துல இருந்தா சகல நன்மைகளும் கிடைக்குன்னு சொல்லப்படுதுங்க. குறிப்பாக திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வருங்க. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும், மன மகிழ்ச்சி உண்டாகும், உடல்நிலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி உடல்நிலை சிறப்பா இருக்கும், உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் காணல் நீராய் மறைந்துரும். இது நாள் வரைக்கும் தூக்கம் இல்லாதவங்களுக்கெல்லாம் மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கி நிம்மதியான தூக்கம் வரப்போகுது. வாழ்க்கையே செல்வமா சொர்க்கமா மாறப்போகுதுங்க. செல்வம் நிறைந்த வாழ்க்கையை வாழ போறீங்க. செல்வந்தர்களா இந்த உலகத்துல வாழ போறீங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருந்த எல்லா பிரச்சனைகளுமே காணாம போக போகுது. அற்புதமான அபூர்வமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. நவ கிரகங்களின் பயிற்சியில குரு பெயர்ச்சி மிகவும் முக்கியம் வாய்ந்ததுங்க. குரு பெயர்ச்சி சாதகமான இருக்கிறதுனால வாழ்க்கையே மாறப்போகுது. ஜாதகத்துல திருமணம், குழந்தை பேரு, தொழில் போன்ற பிரச்சனைகள் இருந்தா குரு பகவான் எங்க இருக்கிறார் அப்படிங்கிறத நாங்க முதல்ல பார்ப்போங்க. அவருடைய பார்வை 5ஆம் மற்றும் 7ஆம் இடத்துல இருக்கிறதா என்றுதான் நாங்க பார்ப்போம். குருவின் பார்வை சுப பலன்களை கொடுக்கிறதோ அல்லது மற்ற கிரகங்களின் சேர்க்கையால நன்மைகள் தடுக்கப்படுகிறதா என்றுதான் நாங்க கணக்கீடு செய்வோம். மேசம் ராசிக்கு குரு பெயர்ச்சி 3ஆம் இடத்துல நடக்குதுங்க. இது நல்ல நேரம் மற்றும் அதிர்ஷ்டம் ஆரம்பிக்கக்கூடிய நேரங்க. குரு செல்வத்தை கொடுக்க போறார், மகிழ்ச்சியை கொடுக்க போறார், குடும்பத்துல ஒற்றுமையை கொடுக்க போறார், ஆரோக்கியத்தை கொடுக்க போறார், ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளை அள்ளி வழங்க போறார், குழந்தைகளோட கல்வியில முன்னேற்றத்தை கொடுக்க போறார், குடும்பத்துல சந்தோஷத்தை கொடுக்க போறார், வேலை இல்லாதவர்களுக்கு வேலைகளை கொடுக்க போறார், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்தை கொடுக்க போறார், குழந்தை பேரு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரை கொடுக்க போறார். வாழ்க்கையவே பிரகாசமா மாத்தக்கூடிய நேரம் வந்துருச்சு.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. முருகன் அருளால் எல்லாம் நன்மைக்கே. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச ஆடைகளை அணிந்திருக்கிறவங்களா? இதுல யாருமே கிடையாதுங்க கோடீஸ்வரன். யார் ஒருத்தவங்க மனசுல எந்த ஒரு குழப்பமும் இல்லாம நிம்மதியா நோய் நொடி இல்லாம தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்களுக்கு கிடைச்சிருச்சு. இனி மேசம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை அமோகமா இருக்க போகுது, அற்புதமா இருக்க போகுதுங்க. ஜோதிட சாஸ்திரப்படி குரு தனகாரங்கனுங்க. குரு கொடுக்கக்கூடிய பணம் பெரிய லெவல்ல இருக்க போகுது. சுக்கிரன் சுபபோக வாழ்க்கைய கொடுப்பாருங்க. ஆனா குரு கொடுக்கக்கூடிய பணம் பெரிய சொத்துக்களை வாங்கக்கூடிய அளவுக்கு இருக்குங்க. சுக்கிரன் பணத்தை சுருட்டி கையில கொடுப்பாருங்க. ஆனா குரு பகவான் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? உங்களுக்கு பெட்டி பட்டியா செல்வத்தை தருவாரு. சொத்து பத்துக்கள் வாங்கக்கூடிய அளவுக்கு குரு பகவான் உங்ககிட்ட செல்வத்தை கொடுக்க போறார். மேசம் ராசிக்கு குரு பகவான் வாழ்க்கைய மாத்த வந்துட்டாரு. இனி குரு பகவானின் மூலம் மேசம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அதிர்ஷ்டம் வரப்போகுது, சந்தோஷம் வரப்போகுது, நிம்மதி வரப்போகுது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். எல்லாம் குரு பகவானின் செயலால். குரு பகவானின் மூலம் உங்க வாழ்க்கையில நன்மைகள் மற்றும் அதிர்ஷ்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாமா மேசம் ராசி அன்பு உள்ளங்களே? இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த கஷ்டங்கள், தடைகள் எல்லாமே நீங்க கூடிய அமைப்பு வந்துருச்சு. மிகப்பெரிய நல்ல பலன்களை குரு பகவான் கொடுக்க போறார். 100க்கு 80% மேல குரு பெயர்ச்சி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுங்க. மேசம் ராசிக்காரங்க நல்ல உழைப்பாளியா இருப்பீங்க. குருவுடைய பார்வையினால நல்ல மாற்றங்களை பார்க்க போறீங்க மேசம் ராசிக்காரங்களே. இதுவரைக்கும் உங்க மனசுல இருந்த எல்லா குழப்பங்களும் நீங்க போகுது. இந்த வேலையை செய்யலாமா செய்யக்கூடாதா, இவங்க கிட்ட பேசலாமா பேசக்கூடாதா அப்படிங்கிற குழப்பம் எல்லாம் காணாம போக போகுது. தயக்கம் எல்லாமே நீங்கி தன்னம்பிக்கை உங்க மனசுல பிறக்க போகுது. தைரியத்தோட இந்த உலகத்துல நீங்க வலம் வர போறீங்க. சமுதாயத்துல உங்களோட செல்வாக்கு உயர போகுதுங்க. நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களுமே தடைகள் இல்லாம வெற்றியில போய் முடிய போகுதுங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. பெரியவங்களோட ஆலோசனைப்படி உங்களுடைய வாழ்க்கையை நடத்துங்க. முதல் யோசனை கைவிட்டாலும் ரெண்டாவது யோசனை உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்குங்க. குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் எல்லாமே காணாம போக போகுது. உங்களுடைய குள்ள மறைஞ்சிருஞ்ச திறமைகள் எல்லாம் வெளி உலகத்துக்கு தெரிய வரப்போகுது, வெளிப்படையா தெரிய வரப்போகுது. விஐபிகள் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. உங்களுக்கான சொத்துக்கள் சில காலங்கள் உங்களை விட்டு தள்ளி இருக்குமே தவிர உங்ககிட்ட வந்து சேராம இருக்காதுங்க. மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வரன் அமையும். சகல வகையிலும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு குருபெயர்ச்சி இருக்கு. காரிய தடைகள் எல்லாம் விலக போகுது. சொத்து பிரச்சனைக்கு தீர்வு வரப்போகுது. சந்தோஷமான அற்புதமான ஆரோக்கியமான வாழ்க்கைய நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க வாழ போறாங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஒரு மனுஷனுக்கு இப்படியெல்லாம் கஷ்டம் வரலாமா அப்படின்னு புலம்பிட்டு இருந்த மேசம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் வந்துருச்சு. இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைச்சிருச்சு. அந்த அளவுக்கு சந்தோஷமான வாழ்க்கை கிடைச்சிருச்சு. யாரெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தினாங்களோ எல்லாரும் உங்களை பாராட்ட போறாங்க. திட்டுன வாய் உங்களை வந்து திகட்ட திகட்ட பாராட்ட போறாங்க. விரும்பியது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருந்துக்கணும். யார்கிட்ட என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது அப்படிங்கிற இடத்துல நீங்க கவனமா இருந்துக்குங்க. குறிப்பா உறவினர்களை அளந்து வச்சுக்கோங்க. எந்தெந்த உறவை எங்க வைக்கணும், நண்பர்கள் கிட்ட எப்படி இருக்கணும், கூட பிறந்தவங்க கிட்ட எப்படி இருக்கணும், அப்பா அம்மா கிட்ட எப்படி இருக்கணும், பெத்த பிள்ளைங்க கிட்ட எப்படி இருக்கணும், தன்னுடைய வாழ்க்கை துணை கிட்ட எப்படி இருக்கணும், வேலை செய்யறவங்க கிட்ட எப்படி இருக்கணும், முதலாளி கிட்ட எப்படி இருக்கணும், வியாபாரிகள் கிட்ட எப்படி இருக்கணும் அப்படிங்கிற குணநலன்களை நீங்க திட்டம் தீட்டி வச்சு அதன்படி நடந்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமா இருக்கும். ஒருத்தவங்க கிட்ட ஒரு சொல்ல சொல்லும் பொழுது 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி சொல்ல சொல்லுங்க. கவனமா இருங்க. உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகள் மென்மேலும் அதிகரிக்க உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற முருகர் ஆலயத்திற்கு போயிட்டு முருகரை மனதார வேண்டி வாருங்க. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் இரட்டிப்பா நடக்குங்க. வெள்ளிக்கிழமை தோறும் உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்திற்கு போயிட்டு அம்மனுக்கு மஞ்சள் நிற மலர்களை சூடி அம்மனை மனதார வணங்கி வாருங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய செல்வம் கூடும், செல்வாக்கு உயரும், உங்க குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போயிரும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.